நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற நாளிருக்கு வாழ்ந்தே தீருவோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் இந்த விவசாயிக்கு நீங்கள் பின்னாடி இல்லைன்னா யார் இருக்க போகிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பதவி விலகுகின்றாரா நயினார் நாகேந்திரன்? அவசர அவசரமாக டெல்லி விரைவது ஏன்? அவர் பதவி விலகிறாரா இல்லை என்ற விஷயமெல்லாம் நாம் ஏதாவது சொல்ல போய் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடுப்பாகி திட்டி தீர்த்துட போகிறார். ஏன்னா பத்திரிகையாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நயினார் நாகேந்திரனுடைய வாயிலிருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வருமா என்பதை பற்றியே எனக்கு தெரியாது. அவரெல்லாம் சிரிச்சுக்கிட்டே பேசுவார். எப்பேற்பட்ட முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட அதை அழகாக கையாள்வார். பண்பானவர், அனுபவசாலி. ஆனால் அவரே வந்து நீங்கள் பதவியை ராஜினாமா பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கோபத்தினுடைய உச்சத்துக்கே போயிட்டார். அதுலேயும் நம்முடைய வைகோ அவர்கள் கலைஞரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? அதே மாதிரி ஜூனியர் விகடனை பார்த்து பதவி விலக போறீங்களா, ஜூனியர் விகடனில் வந்திருக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஜூனியர் விகடனுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்றத நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
nainarnagendran வந்து பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நாளிதழில் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சார், அதாவது தொடர்ந்து
இல்லை, ஒரு நிமிஷம். நல்ல நல்ல கேள்வி.
கூட்டணி கட்சிகள் வந்து தலைவர்கள் வெளியே போறதுனால இந்த
இல்லை, ஒரு நிமிஷம் தம்பி, நல்ல கேள்வி கேட்குறாரா?
nainarnagendran மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரான்னு சொல்லி தனியார் நாளிதழில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இதில் இந்த ஜூனியர் விகடனில் தானே இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும். இந்த ஜூனியர் விகடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேறு ஏதாவது தொழில் பண்ணலாம். நீங்கள் பத்திரிகை தொழில் பண்ணுறதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போகலாம். அந்த ஜூனியர் விகடன்லாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது.
நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, நான் ஏன் பதவி விலகணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. ஆனால் டெல்லிக்கு எதற்காக போயிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லுகின்ற போது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரங்களை ஒரு தலைவராக இருந்து அமித்ஷா இடத்திலும் மோடி இடத்திலும் இல்லை தமிழ்நாட்டு அரசியலை யார் வந்து வழிநடத்தி செல்கின்றார்களோ கண்காணிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விளக்கம் கொடுத்துட்டு வருவார். அது மட்டும் இல்லை, இனிமே தமிழ்நாட்டு அரசியலை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. திமுக ஏதாவது சூன்யம் வைக்கணுமா, இல்லை திமுக சரியாக தான் எதிர்கட்சியாக இருந்து பாஜக எதிராக செயல்படுகிறதா, இல்லை நம்முடைய தேர்தல் வியூகமானது இப்போ சரியாக போயிட்டு இருக்குதா, இல்லை மாற்றியமைக்கப்பட வேண்டுமா? அது மட்டும் இல்லாமல் நாம் போட்டியிடுகின்ற தொகுதியை வந்து இனம் கண்டு விட்டீர்களா, வேட்பாளரை இனம் கண்டு விட்டீர்களா, தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் முதல்ல சுற்றுப்பயணம் போனீங்களா, தமிழ்நாடு முழுவதும் பூத்து கமிட்டி அமைத்திட்டீங்களா, தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போகிறாரு, அந்த எடப்பாடி பழனிசாமியுடன் வந்து நம்முடைய தொண்டர்களும் நிர்வாகியும் இணக்கமாக இருக்கின்றார்களா, இல்லை கருத்து முரண்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது, நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கருத்து முரண்பாடும் இருக்கக்கூடாது. அண்ணாமலையினுடைய ஒருங்கிணைப்பு எப்படி இருக்கிறது, அண்ணாமலையுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது, அண்ணாமலை எப்படி தேர்தலில் பயன்படுத்தலாம், ஸோ அண்ணாமலையுடைய ஆதரவாளருடைய மனநிலை என்ன இருக்கிறது, அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர், உயிரை கொடுத்து உழைக்க வேண்டும் என்று எல்லா இடத்திலும் கேட்டுக்கொண்டார். ஸோ இப்படி அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களமிறங்கின பிறகு கூட கூட்டணிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, சீனியர்கள் ஜூனியர்கள், இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டீமே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த டீமினுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நம்ம நயினார் நாகேந்திரன் இடத்துல வந்து அகில இந்திய தலைமையானது கேள்விகளாக கேட்கும். அத்தனை கேள்விகளுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதில் வச்சிருக்கணும். ஏதாவது ஒன்றுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுங்க, உடனடியாக அகில இந்திய தலைமையானது அண்ணாமலையே இருந்திருக்கலாமோ, நயினார் நாகேந்திரன் வந்து சரிப்பட்டு வருவாரோ, நிச்சயமாக இந்த சந்தேகம் எழும். அதனால் அகில இந்திய தலைமையானது வாயா டெல்லிக்கு அப்படின்னு அழைக்கின்ற பொழுது ஒவ்வொரு தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்துடன் தான் போவாங்க. அதில் நீங்கள் பதவி விலக போகிறீங்களா, ஜூனியர் விகடன் வந்திருக்குதே அப்படின்னு சொன்ன பிறகு இன்னும் கோபத்தினுடைய உச்சிக்கே போய் நபர் ஜூனியர் விகடன்லாம் பத்திரிகை தொழில் செய்ய தேவையில்ல, குடும்ப தொழில் ஏதாவது இருந்தால் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் கலைஞர் மீது நம்ம வைகோ அவர்களும் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். இந்த தொழில் செய்ய தேவையில்ல, வேறு ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம், கலைஞர் குடும்பத்தில் ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரீதியில் தாக்குதல் தொடுத்தார். இப்போ ஜூனியர் விகடன் மீதும் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த கருத்து வச்சிருக்கின்றார். இப்போது நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு பிரதானமாக போகிறது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கின்றார். ஸோ அந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றார். கூடவே வந்து தமிழ்நாட்டு அரசியலை பற்றியும் பேசுவாங்க. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் இன்றைக்கி ஒன்றா இருக்குது. ஆனால் கூட்டணியில் இருந்த நம்ம நயினார் நாகேந்திரனும் சரி பன்னீர்செல்வமும் சரி விலகி விட்டார்கள். மற்ற சிறு சிறு கட்சிகள்லாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது. இவங்க ரெண்டு பேர் விலகினது அகில இந்திய தலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா மன வருத்தத்தை தந்திருக்கிறது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி பலமடையும். ஏன்னா முக்குலத்தோர் சமூகமானது பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் நீக்கின பிறகு கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை போட்டால் பேலன்ஸ் பண்ணிடுவார். முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த கால கசப்புகளை மறந்து போயிடுவாங்க. அதனால் நயினார் நாகேந்திரன் தான் சரியான தேர்வாக இருக்கும் அப்படின்னு போட்டாங்க. ஆனால் போட்ட மாதிரியே நல்ல ரிசல்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் தந்தது. ஆனால் இது பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுக்கு ஆப்பாக மாறிப்போச்சு.
ஏன்னா டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும் கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அதிமுக பிரச்சனை இல்லாத மாதிரி ஆகி போச்சு. அதனால் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு முன்பாக பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனை கொண்டாடினவங்க இன்னைக்கு கண்டுக்காம விட்டுறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறதா, அதிமுக நாம் இல்லாமல் ஆட்சிக்கு வர்றதா? நாம் இல்லாமல் அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மீண்டும் அந்த அதிமுக எப்படி நம்ம கைப்பற்றுறது? அந்த அதிமுகவில் தான் நாம் கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளடிச்சோம். இப்போ அந்த கோடிக்கணக்கான ரூபாயை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதிமுகவில் இருப்பது தான் நமக்கு நல்லது, அதுதான் நமக்கு ஒரு கேடயம். ஆனால் நாம் இல்லாமல் அதிமுக வெற்றி பெறதா? நெவர். சரி, அதிமுகக்கு எதிராக பேசினாவோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசினாவோ இந்த ஊடகமானது நமக்கு வெளிச்சம் தரும், நம்மளை பெரிய ஆளாக வச்சு கொண்டாடும். இதுவே ஒரு பெரிய விளம்பரம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சி இருக்குது என்று சொல்லிட்டு மக்கள் எல்லாம் அறிந்து கொள்வார்கள். சோர்வாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக பேசுகின்ற போதும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசுகின்ற போதும் ஊடகமானது பெருசாக எடுத்து 24 மணி நேரம் ஏங்க கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டீங்க, ஏங்க எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளராக இருந்தால் வெற்றி பெற முடியாதுங்களாங்க, ஏங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடிக்கு எதிராக நம்ம டிடிவி அவர்கள் 4 கருத்து தெரிவிப்பார். ஊடகமானது ஹைலைட் பண்ணும். அதுலேயும் யாருடைய கருத்தை ஆதரிக்க கூடாதோ. இன்னொரு விஷயம் கேளுங்க, ஜெயலலிதா இருந்தா திமுகவிலிருந்து நல்ல கருத்து வந்தா கூட, உண்மையான கருத்து வந்தா கூட இந்த டிடிவி தினகரன் அன்றைய காலகட்டத்தில் ஆதரிச்சிருப்பாரா? ஆனா திமுக தீய சக்தி என்று சொல்லிக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருப்பதுதான் திமுக வெற்றிக்கு காரணம். தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் தான் இருக்கிறாரு. அதனால தானே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே வருகின்றோம். அதனால அதிமுக பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கணும். அவர் இருந்தால் தான் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற முடியும். எங்களுக்கு வேலை கம்மி ஆகுது. அதனால எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச்செயலாளராக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன், அதான் விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டாராம். இது டிடிவி தினகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான கருத்து என்று படுகிறதாம். ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நம்மளை நம்பி நிறைய பேர் வந்தாங்க, அதிமுகவை கைப்பற்ற முடியும் என்று தினகரன் மீது நம்பிக்கை வச்சாங்க. ஆனால் தினகரன் அந்த நம்பிக்கையை காப்பாத்தினாரா? இல்லை, ஆர்கே நகர் தேர்தல் வெற்றிக்கு பிறகு அதிமுக மட்டுமல்ல அகிலமே என் கையில் வரப்போகுதுன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு ஆர்கே நகர் தேர்தலுக்கு பிறகு எந்த தேர்தலில் வெற்றி பெற்றார்? அவரு கோவில்பட்டியில் ஜெயிச்சாரா சொல்லுங்க? முதல்ல தன்னுடைய தகுதி என்ன, தன்னை நம்பி வந்தவங்களை நம்ம எப்படி காப்பாற்றணும். 18 எம்எல்ஏக்கள் நம்பி வந்தாங்க நம்ம டிடிவி பின்னாடி. அந்த 18 பேர் அவரால் தக்க வச்சுக்கொள்ள முடிஞ்சுதா? அப்புறம் என்ன ஆளுமை? அவர் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறாதான்.
உன்னுடைய வேலையை நீ சரியா செய்யல. எந்த நோக்கத்துக்காக நீ வந்தையோ அந்த நோக்கம் வந்து பார்த்தா சிதந்து போய்விட்டது. உன்னை நம்பி வந்தவங்க எதிரி கிட்ட போய் அடைக்கலம் ஆயிட்டாங்க. ஒன்று எடப்பாடி கிட்ட, இன்னொன்று திமுக கிட்ட. நீ எப்பேற்பட்ட ஆளுமை? எடப்பாடியை பற்றி நீ கேள்வி கேட்கிறியே. நீ சிறப்பாக செயல்பட்டிருந்தா நீ எடப்பாடியை கேள்வி கேட்கலாம். ஆனால் இன்னைக்கு அதிமுக ஒரு கட்டமைப்புடன் இருக்குது. அதுவும் எதிர்கட்சி வரிசையில் வந்து உட்கார்ந்து இருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது பெறாத எம்எல்ஏவை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பெற்றிருக்கிறது. அதாவது தினகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பலம் இல்லாத போது தெரியும், எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆள் இல்லாத மாதிரியே தெரியும். ஆனால் திமுகவுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பாஜகவுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி எப்பேற்பட்ட ஆள் என்று சொல்லிட்டு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் திமுகவை உண்மையாக எதிர்க்கக்கூடியவங்க யார் என்று தெரியும். அதனால அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கிறவங்க மட்டும்தான் தலைமை பதவிக்கு வர முடியும். அப்படிதான் அதிமுக தொண்டர்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திமுக 2011 2019 வரைக்கும் 11 தேர்தலில் தொடர் தோல்வி. அந்த திமுக தோல்விகளை பற்றி உதயநிதிக்கு தெரியுமோ? அந்த தருணத்தில் திமுகவுடைய தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தி சென்ற முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமோ? ஏன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபக்கங்கள் இருக்குது. தோல்விகளும் வெற்றிகளும் அரசியல் களத்தில் சகஜமானவை. தொடர் தோல்வி என்கின்ற பொழுது அதுக்கான மொத்த பொறுப்பும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கணும். ஆனால் வெற்றி வந்தால் மட்டும் அதுக்கெல்லாம் நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றது. 2021 வரைக்கும் பன்னீர்செல்வம் இருப்பார். அதுக்கப்புறம் நடந்த நகராட்சி தேர்தலில் கூட பன்னீர்செல்வம் இருப்பார். எங்க ஒருங்கிணைப்பாளர் என்ற தலைவர் பதவியில் இருப்பார். ரெட்டலையில கையெழுத்து போடுற பொறுப்பில் இருப்பார். ஆனால் தோல்வின்னு வந்தா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னுவார். கேட்டா நான் சொல்றதை எங்க எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு வந்து உருட்டுவாங்க நம்ம பன்னீர்செல்வம்லாம். எப்பொழுது தோல்வி வந்தா இன்னொருத்தனை காரணம் காட்டிட்டு நீங்க எஸ்கேப் ஆகுறீங்களோ அப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தலைமை பண்புக்கு தகுதியற்றவர்கள். அதனால எடப்பாடி பழனிசாமி பற்றியோ தொடர் தோல்வி பற்றியோ நீங்க பேசக்கூடாது. ஏன்னா கூட்டணிகள் வந்து திமுகவை மேலே தூக்கி வச்சு நிறுத்துது. ஆனால் அந்த கூட்டணிகள் உடைந்ததுன்னா திமுக அதிமுக அளவு கூட வெற்றி பெறாது என்ற அரசியல் புரிதல் நம்ம தினகரனுக்கு இல்லையே. என்ன பண்றதுங்க? அது மட்டும் கிடையாது, நயினார் நாகேந்திரனுக்கு சிக்கல் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா டிடிவி தினகரன் தற்போது பேசுகின்ற பேச்செல்லாம் பார்க்கும்பொழுது அவர் கூட்டணிக்குள்ளே வரமாட்டார் தெரியுது. வெயிட்டாக யாரோ கவனிச்சிட்டாங்களே என்னவோ தெரியல. எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நாங்கள் உள்ளே வர முடியுமான்னு. எடப்பாடி இருக்கின்ற பொழுதுதான் பாஜக கூட்டணி பேசிச்சு. அந்த கூட்டணிக்கு நான் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொன்னது இதே டிடிவி தினகரன் தான். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எங்கே குறுக்க வந்து சேர்ந்தாரு?
அண்ணாமலை என்னுடைய நண்பர் தான், புரியுதா? நான் அவருக்கு நண்பர் தான், சகஜமாக பழகக்கூடியவங்க தான். அதுக்காக அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறார். நீங்கள் ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காம போங்க, உங்களை யாருங்க கேட்டது? ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருந்தீங்கன்னா 4 தொகுதி வெற்றி பெறுவீங்க, உங்கள் கட்சியும் வளர்ச்சி அடையும். உங்களை நம்பி வந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா செலவு செஞ்சு நாசமாக போயிருக்கிறாங்க, மீண்டும் செலவு செஞ்சதை சம்பாதிப்பாங்க, அது உங்கள் கட்சிக்கு நல்லது. இன்னும் அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தொகுதி சேர்த்து கேட்கலாம், தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு கட்சி பலப்படும். அதனால் அண்ணாமலை சொல்கிறாரு, அதிமுக தலைமையில் எவனா இருந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன இருக்குது, என் கட்சியை பார்க்குறேன், நான் என்னை நம்பி வந்தவங்களை பார்க்குறேன், அவங்களுக்கு நல்லது செய்ய ஆசைப்படுறேன், தமிழ்நாட்டு மக்கள் என்ன நம்புகிறாங்க, அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் உழைக்கணும், அவ்வளவுதான். என்னை நம்புகின்றவங்களுக்கு நான் வந்து நல்லது செய்யணும், அந்த அளவுக்கு தான் போகணும். அதனால தான் அண்ணாமலை சொல்கிறாரு, அதிமுக ஒரு தனி பாதை, அது ஒரு தனி கட்சி, அங்கே யார் இருந்தான்னா யார் இல்லாட்டா என்ன, நம்ம வெற்றியை தானே பார்க்கணும், தமிழ்நாட்டுடைய நலனை தானே பார்க்கணும், உன்னை நம்பின மக்களை தானே பார்க்கணும். அதனால் அதை கணக்கில் கொள்ளாதீங்க, மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வாங்க அப்படின்றாரு. அண்ணாமலை என்னுடைய நண்பராகவே இருந்தாலும் அவர் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் கேட்டால் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா கெட்டது. அதனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் மீது பழி போட்டுட்டு கூட்டணி விட்டு பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் விலகி இருப்பதனால அகில இந்திய தலைமையானது அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்குமோ அப்படின்ற அச்சம் இருப்பதனால தான் ஜூனியர் விகடனானது அந்த கருத்தை பதிவிட்டது. அது மட்டும் கிடையாது, ஜூனியர் விகடனுடைய நிர்வாகமும் சரி, ஆனந்த விகடனுடைய நிர்வாகமும் சரி, அந்த பத்திரிகையை யார் தொடங்கினாங்களோ அந்த பாரம்பரிய குடும்பத்திடம் கிடையாது. யார் பத்திரிகை துறையை கைப்பற்றக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க அந்த பத்திரிகையை கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதனால தான் ஆனந்த விகடனும் ஜூனியர் விகடனும் மோடிக்கு எதிராகவே பேசிட்டு இருப்பாங்க. அவங்க யார் என்பதை பற்றி இணையத்தில் வந்திருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் கிடையாது, என்னை கட்சி விட்டு தவறு, என்னை பொறுப்பு விட்டு தூக்கிடுவாங்க அகில இந்திய தலைமை அப்படின்னு நான் ஏன் பயப்படணும்? என்னுடைய குரு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தார், என்னை பற்றி எப்படி பேசினார். நம்முடைய அமித்ஷா எங்கள் வீட்டுக்கு வந்தார், நலம் விசாரித்தார். இப்படி எல்லாரும் எனக்கு பாசமாக இருக்கும்போது ஏன் என்னுடைய பதவியை பறிக்க போகிறாங்க அப்படின்னு நம்முடைய நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. ஆனால் அமித்ஷா அவர்கள் வந்ததும் அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்தில் மோடி அவர்கள் நம்முடைய நயினார் நாகேந்திரன் புகழ்ந்து பேசியதும் எப்போது? டிடிவி தினகரன் கூட்டணியில் இருக்கும்போது, பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருக்கும்போது. ஆனால் இன்னைக்கு இவங்க 2 பேரும் இல்லை.
இங்கே ரெண்டு பேரும் இல்லாத தருணத்தில் பழைய நட்பும் பழைய மதிப்பு மரியாதையும் டெல்லி தலைமையிடத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குமா? அதனால் ஜூனியர் விகடனை பொறுத்த வரைக்கும் ஆனால் இந்த ஆள் வந்த பிறகு ஒவ்வொரு கட்சியாக வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியல, சேர்த்து பிடிக்க முடியல. இந்த ஆளை தலைமையில் வச்சிருக்கலாமா என்று யோசிக்கிறாங்க. அதனால் நயினார் நாகேந்திரனே வந்து பார்த்தீங்கன்னா கௌரவமாக பதவி விலக போகிறாரா இல்லை பதவியை பறித்து வேற ஒருத்தருக்கு கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு நியமித்த 4 மாதத்தில் கேள்வி எழுப்பின உடனே நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கடுப்பாயிட்டாருங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் சொல்லுங்கள். டெல்லி போயிருப்பது சிபி ராதாகிருஷ்ணன் அவருடைய பதவியேற்பு விழாவுக்கு. ஆனால் அவர் பதவி விலக போறாருன்னு போட்ட செய்தியானது காயப்படுத்தி இருக்கிறது நயினார் நாகேந்திரனை. நயினார் நாகேந்திரன் கோவப்பட்டது சரியா தவறா நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.